Welcome to TSS STUDIOS. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. சித்தி சித்தி அப்படின்னு நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ராதிகாவோட சீரியல் சித்தி. ஆனால் இப்போ நம்ம அந்த சித்தியை பற்றி பேச போகிறதில்ல. இது வெறும் சித்தி சித்தி, சரிங்களா? 1966இல் சித்தின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. பிளாக் அண்ட் ஒயிட் படம். இயக்குனர் KS Gopalakrishnan இயக்கிய படம் அது. அந்த காலத்தில் நல்லா ஓடின அருமையான படம். அதில் ஒரு பாடல் காட்சி பாருங்கள், என்ன அற்புதமான ஒரு பாடல் வரிகள். கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுத, MS Viswanathan இசையமைக்க, பி சுசீலா தன் தேன் குரலால் சூழ்நிலைக்கேற்ப அந்த கதையினுடைய சுச்சுவேஷனை பொறுத்து அழகாக பாடிய பாடல். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலமிதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே அப்படிங்கிற அந்த பாடல். அதுக்கு முன்னாடி ஒரு தொகையரா உண்டு. பெண்ணாக பிறந்தவர்க்கு கண்ணுறக்கம் இரண்டு முறை, பிறப்பில் ஒரு தூக்கம் இறப்பில் மறு தூக்கம் அப்படிங்கிற மாதிரி பெண்களுடைய தூக்கத்தை முன்னிலைப்படுத்திய பாடல் இது, சரிங்களா? அப்போது என்னென்ன பிரச்சனையினால அந்த பெண்களுக்கு தூக்கம் போகும், தூக்கம் கெடும் அப்படிங்கிறத கவிஞர் அழகாக சொல்லியிருக்கார். அதை வந்து பி சுசீலாம்மா பாடினது அதை விட அழகு. அதை மாதிரி நானும் பாடி பார்க்குறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, வேறு வழி இல்லை, சரிங்களா? அடுத்த ஒரு நிலைமை சொல்கிறார் பாருங்க. அதாவது சிறு பெண் அப்படிங்கிற நிலைமையிலிருந்து கன்னி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு உயரும்போது, கன்னி மனம் மாறும் கண்ணன் முகம் தேடும் அப்படிம்பாங்க. அதாவது கண்ணியினுடைய மனம் மாறி அந்த பருவகால உந்துதல்களுக்கு ஏற்ப கண்ணனுடைய முகத்தை தேடும். கண்ணன்கிறது காதலன். அப்புறம் அந்த மாதிரி ஒரு தேடும்போது தூக்கம் போயிடுங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காதலனை கண்டுபிடித்து காதலித்து கொண்டிருக்கும் போது அந்த திருமணத்திற்கு தந்தை தடை போட்டு விட்டால் மறுபடியும் தூக்கம் போய்விடும். இப்படியே அவங்களுக்கு தூக்கம் போகிறதுக்கு பல ஆயிரமான காரணங்கள் உண்டு. அதுக்கப்புறம் பாருங்க, கல்யாணம் ஆன பிறகு தேனிலவு போகிறாங்க. அப்போது மாலையிட்ட கணவன் சேலை தொடும்போது தேன்நிலவில் மங்கைக்கு ஏது உறக்கம். அங்கேயும் போய் நம்ம தூங்க முடியாது. ஊரை சுற்றி பார்த்துட்டு தூக்கம் இல்லாமல் தான் அலைஞ்சு திரிஞ்சு அந்த தேனிலவு கொண்டாடுறாங்க. சரிங்களா? அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் குழந்தை உண்டாகுது. குழந்தை உண்டான உடனே என்ன நிலைமைன்னா, ஐயிரண்டு திங்கள் 10 மாதம் பிள்ளை வரும்போது அந்த பிரசவ காலம், அன்னை என ஆன பிறகு, ஆக அந்த குழந்தையை வயிற்றிலே சுமக்கும் பொழுதும் சரி, உயிரை கொடுத்து மறுஜென்மம் எடுத்து பிள்ளை பெறும்போதும் சரி, பெற்ற பிள்ளைக்கு அன்னை என பட்டம் கிடைத்த பிறகு அதை வளர்க்கும் பொறுப்பு. அது எந்த நேரம் அழுகும், எந்த நேரம் சிரிக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆக மொத்தம் தூக்கம் போய்விடும். சரி, கடைசியாக எப்போதாயா தூக்கம் வரும்னு கேட்டால், கை நடுங்கி கண் மறைந்து காலம் வந்து சேரும், காணாத தூக்கமெல்லாம் தானாகச் சேரும்னு முடிக்கிறார் பாட்டு. ஒரு பெண்ணுக்கு தூக்கம் எவ்வளவு முக்கியம், அது எப்போதெல்லாம் கிடைக்காது. அதனால் காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே அப்படின்னு இந்த பிரச்சனைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிறு பெண்ணாக இருக்கும் பொழுது எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், தேவைகள், கடமைகள், அவசியங்கள் இல்லாத போது கொஞ்சம் தூங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி, இது அவர் சொன்னார், கரெக்டான விஷயம். ஆனால் காதல் இல்லை, ஏக்கம் இல்லை, கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. பாட்டில் சொல்லப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத பெண்கள், எத்தனை பெண்கள் தூக்கம் இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக தெரியும். ஆமாம், யாருக்காகவோ எங்கேயோ வெளிநாட்டில் உள்ளவர்களுக்காக நமது தூக்கத்தை தொலைத்து அநேகமாக வாழ்க்கை முழுவதும் இரவு பணி, நைட் ஷிஃப்ட் மட்டுமே பார்க்கும் அனைத்து ஐடி பெண்களுக்கும் சமர்ப்பணம். இதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பர் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.